இல்லை தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடியவர்கள் வந்து இங்கே சுவாமியை தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த ஸ்தலத்துக்கே தொழில் அபிவிருத்தி ஸ்தலம்னு தான் பேர். இங்கே சிவபக்த ஆஞ்சநேயராக உலகத்தில் வேறு எங்கேயுமே இந்த நாமதேயத்தில் இல்லாத ஒரு மூர்த்தியாக இங்கே திகழ்ந்துட்டுருக்கார். சனிக்கிழமை அமாவாசை தினங்களில் இந்த கோவில்கள் வந்து தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். நிறைய பக்தர்கள் வந்துன்னு இருக்காங்க. இந்த ஆஞ்சநேயர் படைக்கும் தொழிலை மேற்கொள்வதற்காக தவம் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் தான் திருக்குரக்காவல். இந்த கோவிலுக்கு வந்தவர்களே திரும்பி திரும்பி வந்துட்டு இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம் சனிக்கிழமையில் வந்தால். ஏன்னா இங்கே சுவாமிகிட்ட வர வர அவர்கள் மென்மேலும் நல்ல ஒரு உயர்வான பதவியையும் நல்ல லாபங்களையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் பெற்றுன்னு இருக்காங்க. பிரம்மாவனுடைய காலம் கலியுகத்துக்கு அப்புறம் பூர்த்தி ஆகிறது. அதுக்கப்புறம் யார் படைக்கும் தொழிலை மேற்கொள்ள போறாருன்னா ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருடைய சாபம் தீர்றது. சுவாமியை பார்த்த உடனே அவருடைய பாபங்கள் நீங்கி அவருக்கு மீண்டும் வால் வளர்ந்து அவருடைய சக்தி இழந்ததெல்லாம் மீண்டும் பெற்றுக்கொண்ட ஸ்தலமாக திகழ்வது திருக்குரக்காவல் தலம். ஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குருவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ. சத்குரு சரணாரவிந்தத்வந்தாப்யான் நமஹ. இந்த க்ஷேத்திரம் திருக்குரக்காவல் அப்படின்னு அழைக்கப்பெறக்கூடிய அற்புதமான க்ஷேத்திரம். 274 பாடல் பெற்ற சிவாலயங்களில் காவேரி வடகரை 63 சிவாலயங்களில் 28வது சிவாலயமாக விளங்கக்கூடியது இந்த திருக்குரக்காவல் க்ஷேத்திரம். திருநாவுக்கரச பெருமானால் பாடல் பெற்ற ஸ்தலம். சுவாமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டல கர்ணேஸ்வரர் அப்படிங்கிற நாமதேயத்திலையும் அம்பாள் ஏலா சௌந்தரி அப்படிங்கிற நாமதேயத்திலையும் அருள் புரிகிறாங்க. இந்த ஸ்தலத்துக்கு விசேஷ மூர்த்தியாக சிவபக்த ஆஞ்சநேயர்னு சிவாலயத்தில் ஆஞ்சநேயருக்கு அதீத முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சன்னதியாக இந்த கோவிலில் திகழ்ந்துட்டுருக்கார். இந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சம் அசோக மரம்னு சொல்லக்கூடிய ஸ்தல விருட்சம். இந்த கோவிலுடைய தீர்த்தம் கணபதி நதி அப்படின்னு சொல்லக்கூடிய பழவாறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலயத்தை ஒட்டி இந்த நதி பிரவாகம் இருந்துட்டுருக்கு. இதுதான் இந்த கோவிலுடைய தீர்த்தமாக திகழ்ந்துட்டுருக்கு. இந்த ஸ்தலத்தினுடைய வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா ராமேஸ்வரத்தில் ஆரம்பிக்கக்கூடிய வரலாறு இந்த ஊரில் வந்து பூர்த்தி ஆகிறதாக சொல்லுவார்கள். ராமேஸ்வரத்தில் என்ன வரலாறு அப்படின்னா, ராவணேஸ்வரனை வந்து ராமன் வதம் பண்ணார். ராவணனை வதம் பண்ணி அந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிறதுக்கு அகஸ்திய மகரிஷி இன்னைக்கு சூரியன் அஸ்தமிக்கிறதுக்குள்ள ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணால் பாவம் தீரும்னு சொல்ல, பூஜைக்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் செய்யுங்கோ, நான் சிவலிங்கம் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஹனுமன் காசி க்ஷேத்திரம் பறந்து போகிறார். காசிக்கு அதிபதியான காலபைரவர்கிட்ட அனுமதி வாங்காமல் சிவலிங்கத்தை எடுக்க காலபைரவருக்கும் ஆஞ்சநேயருக்கும் யுத்தம் ஏற்பட, யுத்தத்திலே நேரம் தாமதமாகிறதுனால சீதையை மணலால் சிவலிங்கம் செய்ய சொல்லி பூஜையை செய்து ராமனுடைய அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கி வைத்தவர் அகஸ்திய மகரிஷி. இங்கே பூஜை நடந்துட்டுருக்கு, அங்கே யுத்தம் நடந்துட்டுருக்கு.
அங்கே அந்த சமயத்தில் எல்லாரும் காத்துட்ருப்பாங்களேன்னு சொல்லிட்டு அந்த சிவலிங்கத்தை எடுத்து ஹனுமன் பறக்க முற்படுறார். சனி பகவானும் வழிமறைச்சு தடுக்கிறார். ஏன்னா குருநாதருக்கு ஒரு போர் நடக்கும் பொழுது தானும் உதவணுங்கிறதுக்காக. ஏன்னா சனி பகவானுடைய குரு யாருன்னா பைரவர் தான். அப்படி அந்த சனியை இடையூறு செய்ய சனியிட்டு சண்டையிட்டு இருந்தால் இன்னும் தாமதமாகுங்கிறதுனால தன்னோட வாளால் சனியை கட்டிண்டு பல தூரம் பறந்து வரார் ஆஞ்சநேய மூர்த்தி. மகாராஷ்டிராங்கிற இடத்துல வந்து சனி பகவானை விடுவிக்கிறார் தன்னுடைய வாள்ல இருந்து. சனி கீழே ஒரு பாறாங்கல் மேலே விழுந்து சாபமிடுறார். நான் எல்லோரையும் பீடித்து ஆட்டி வைப்பவன், என்னையே பீடித்து உன் வாள் அருந்து போக கடவுதுன்னு சொல்ல, இந்த நிகழ்வுகள் எல்லாம் அகஸ்திய மகருக்கு ஞான திருஷ்டியில் தெரிகிறது. அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் இந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் ராமேஸ்வரத்துக்கு மணல்லிங்கத்தை அந்த மணல்லிங்கம் பூஜை பண்ண இடத்துக்கு தான் கொண்டு வர காசி விஸ்வநாத லிங்கத்தை எடுத்துன்னு வரார். அங்கே வந்து பார்த்தா அந்த லிங்கத்துக்கு வந்து மணல்லிங்கத்துக்கு பூஜை ஆயிடுறது. அப்போ அகஸ்தியர் இடத்துல சொல்கிறார், நான் எவ்வளவு சிரமப்பட்டு யுத்தங்கள் எல்லாம் செய்து இந்த லிங்கத்தை என் ராமனுக்காக காசியிலிருந்து கொண்டு வந்திருக்கேன், இதை பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணாமல் நிலையற்ற மணல் லிங்கத்தில் பூஜை செய்தீரேன்னு சொல்ல, அப்போ என்னால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம் நிலையற்ற லிங்கமெனில் நீயே அதை யதாஸ்தானம் செய்துவிட்டு நீ கொண்டு வந்த லிங்கத்தை அங்கே ஸ்தாபிப்பாயாகன்னு சொல்கிறார். யதாஸ்தானம்னா ஆகம பிரகாரம் கடைசியில் அந்த சுவாமியை வடக்கு நோக்கி நகர்த்தி வைக்கிறதுன்னு சொல்லுவாள். விநாயகர் பூஜை பண்ணால் கூட யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமே வடக்கு நோக்கி அந்த மஞ்சளையோ அந்த விநாயகர் பிம்பத்தையோ நகர்த்துறது ஆகம விதி. அப்போ அந்த நகர்த்த முற்படும் பொழுது மணல்லிங்கத்தை கைகளால் நகர்த்த முற்படுறார், முடியல ஆஞ்சநேயரால். வாழை கட்டி இழுக்க வால் அருந்து போடுறது ஆஞ்சநேயனுக்கு. வால் அருந்த ஸ்தலம் ராமேஸ்வரம். இன்றைக்கி ஹனுமந்த பள்ளம்னு ராமேஸ்வரம் பக்கத்தில் ஆஞ்சநேயர் விஸ்வரூபம் எடுத்து வாளால் லிங்கத்தை கட்டி இழுத்து இழுக்க முடியாமல் அருந்து விழுந்த இடம் பள்ளமாக இருக்கிறதுனால அந்த ஊருக்கு ஹனுமந்த லிங்கம், அந்த ஹனுமந்த பள்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊராக திகழ்ந்துருக்கு. இதெல்லாம் அகஸ்திய மகரிஷி பார்க்குறார். இந்த சிவ அபவாதம், சிவன் மேலே வாழை இட்டதுனாலையும் வாழை அருந்த உடனே சக்தி பலத்தை இழந்துடுறார். ஆஞ்சநேயருடைய பலங்கள் அவருடைய வாளில் தான் இருக்குது. ஒவ்வொரு தேவதைகளுக்கும் ஒரு ஒரு அஸ்திரங்கள்லையும் ஆயுதங்களில் பலங்கள் இருக்கிறது போல் ஹனுமனுடைய பலம் எங்கே இருக்குன்னா அவருடைய வாள். ஏன் அப்படின்னா அவருடைய அம்சம் ருத்ரா அம்சம், சரீரம் ருத்ரா அம்சம், வால் வந்து பார்த்திங்கன்னா சக்தி தேவியினுடைய அம்சமாக போற்றப்படுறது. இந்த சக்தி தேவியினுடைய அம்சத்தினால சுவாமியை கட்டி இழுக்கும்பொழுது சக்தி அம்பாள் சுவாமியை இழுப்பதற்கு சம்மதிப்பாலோ, அதனால் சுவாமியோட அம்பாள் பற்றி கொண்டதுனால ஹனுமன் கீழே விழுந்தார், அவருடைய சக்தி பலங்களை இழந்தார். அகஸ்திய மகரிஷி இதுக்கு பிராயச்சித்தமாக வடதிசை நோக்கி எங்கெல்லாம் சிவாலயம் இருக்கோ அங்கே ஈஸ்வரனை பூஜை செய்து போனால் உன்னுடைய பாவம் தீரும்னு சொல்ல பல சிவாலயங்கள் ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணிட்டு வந்து இந்த ஊரில் இந்த நதியில் நீராடி இங்கே இருக்கக்கூடிய இந்த குண்டலேஸ்வர சுவாமியை தினமும் அர்ச்சித்து பூஜை செஞ்சுட்டு இருக்கார். அப்போது இங்கே ஒரு அசரீரி வாக்கு கேட்குறது, நீ இங்கிருந்து எங்கேயும் செல்ல வேண்டாம், சுவாமியை ஆத்மார்த்தமாக பூஜை செய்தால் இறைவனே உன்னை நாடி வருவார்னு சொல்ல சுவாமியை பூஜை பண்ணிட்டு தியானத்தில் இருக்கிறார் ஆஞ்சநேயர். அப்போ அப்பான்னு ஒரு குரல் ஒன்று கேட்குறது, உன்னுடைய பாவங்கள் எல்லாம் நீக்குவதற்கான வழியை நான் மேற்கொள்கிறேன், எனக்கு நீ தானமாக உன் காதில் இருக்கக்கூடிய அந்த குண்டலத்தை நல்கணும்னு கேட்குற இந்த வயோதிக அந்தனர் இடத்துல தன்னுடைய குண்டலம் கழற்ற இயலாத குண்டலம், சிவபெருமானால் அனுகிரகம் பண்ணப்பட்ட குண்டலம், ஆகவே இதை அறுத்து தானம் அளிக்கிறேன்னு அந்த குண்டலத்தை அறுத்து அந்த சிவவேதியர் கொடுத்துட்டு நமஸ்கரிக்க எழுந்திருந்து பார்த்தா பரமேஸ்வரன் காட்சி, ஆஞ்சநேயருடைய சாபம் தீர்றது. சுவாமியை பார்த்த உடனே அவருடைய பாபங்கள் நீங்கி அவருக்கு மீண்டும் வால் வளர்ந்து அவருடைய சக்தியை இழந்ததெல்லாம் மீண்டும் பெற்றுக்கொண்ட ஸ்தலமாக திகழ்வது திருக்குரக்காவல் தலம். இங்கே சுவாமிகிட்ட பிரார்த்திச்சுக்கிறார், கலியுகம் பூர்த்தி ஆகிற வரைக்கும் இங்கேயே உங்களுடைய பக்தனாக இருந்து இந்த ஸ்தலத்துக்கு யாரெல்லாம் வந்து இங்கே உங்களை தரிசனம் செய்து அவர்கள் என்ன உங்கள்கிட்ட கோரிக்கைகளை வைக்கிறார்களோ அதெல்லாம் நிறைவேற்றி கொடுப்பவனாக நான் இங்கே இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்ல ததாஸ்துன்னு சுவாமி சொல்ல இங்கே சிவபக்த ஆஞ்சநேயராக உலகத்திலே வேற எங்கேயுமே இந்த நாமதேயத்தில் இல்லாத ஒரு மூர்த்தியாக இங்கே திகழ்ந்துட்டுருக்கார். அடுத்த பிரம்மா யாருன்னா ஆஞ்சநேயர் தான். படைக்கும் தொழிலை மேற்கொள்வ ஒவ்வொரு காலகட்டங்கள் ஒவ்வொரு தேவதைகளுக்கு மாற்றமாகும். அதில் பிரம்மாவனுடைய காலம் கலியுகத்துக்கு அப்புறம் பூர்த்தி ஆகிறது. அதுக்கப்புறம் யார் படைக்கும் தொழிலை மேற்கொள்ள போறாருன்னா ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயர் படைக்கும் தொழிலை மேற்கொள்வதற்காக தவம் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் தான் திருக்குரக்காவல். இல்லை தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடியவர்கள் வந்து இங்கே சுவாமியை தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த ஸ்தலத்துக்கே தொழில் அபிவிருத்தி ஸ்தலம்னு தான் பேர். சனிக்கிழமை அமாவாசை தினங்களில் இந்த கோவில்கள் வந்து தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். நிறைய பக்தர்கள் வந்துன்னு இருக்காங்க. இந்த கோவிலுக்கு வந்தவர்களே திரும்பி திரும்பி வந்துன்னு இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம் சனிக்கிழமையில் வந்தால். ஏன்னா இங்கே சுவாமிகிட்ட வர வர அவர்கள் மென்மேலும் நல்ல ஒரு உயர்வான பதவியையும் நல்ல லாபங்களையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் பெற்றுன்னு இருக்காங்க. இங்கே சுவாமியை வந்து எந்த மாவட்டத்தில் இருக்கிறார் அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டம் இளந்தோப்பு பட்டவர்த்தின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து வைத்தீஸ்வரன் கோவிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்குரக்காவலுங்கிறக்கூடிய ஸ்தலம் திகழ்ந்துட்டுருக்கு. எல்லோரும் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணி பரிபூர்ணமான கிருபா கட்டாட்சத்தை பெறணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நான் இந்த ஸ்தலத்தினுடைய சிவாச்சாரியார் நடராஜ சிவாச்சாரியார். இது பரம்பரை அறங்காவலர் ஸ்தானிகத்துக்கு சொந்தமான ஒரு சிவாலயம். எங்களால் 22 தலைமுறைகளாக இந்த ஸ்தலத்தை வந்து காவந்து பண்ணி பரிபாலனம் பண்ணின்னு வந்துட்டு இருக்கோம். ஓம் நம சிவாய.